சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈசா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள
பஜனைக்கு வந்த அனைத்து பக்தர்களோடு அனைவருக்கும் முத்தையாவள்ளி இலைவெட்டு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சுரேஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இனி ஒரு 19 நாட்கள் மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திருமதி தட்சிணாமூர்த்தி ரீட்டா அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளையை ஏற்றி நடத்துள்ளார்கள். அவர்கள் இல்லத்தில் வேண்டுதலும் பிரார்த்தனைகளும் இருக்கின்றது. அவர் இல்லத்தில் அவர் மகன் மருமகள், மகள் மருமகன் குழந்தை பாக்கியம் வேண்டி இன்றைக்கு அன்னதான பஜனை கட்டளை ஏற்றி நடத்துள்ளார்கள். அவர் விரைவில் ஒரு மழலை செல்வம் கிடைத்து தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்களும் அவர் குடும்பத்தால் நீடுவில் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தானியம் தனம் பசுபௌத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயோ சதமானம் பவதி சதா புருஷ ஆயுஷ்வேந்திரியே இதி பிரதிதிஷ்டதி அதிசீக்கிரமேவ சகல சௌபாகியதா சந்தான பிராப்த அனுகூல்யதா சித்தரஸ்து.
பொங்கி உலகந்த உத்தமன் ஏர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராவினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பொங்கு பெரும் சென்னலோடு கையல் உகர பொங்குவலை போதில் பொய்கொண்டு கண்படுப்ப தேங்காதே முத்திருந்த சீத்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் பெற்று வாவாய். பொங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். வான்முகில் வளாது மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா திங்கள் வாழ்க நான்மறை அறங்கம் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான் முருக பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியுடைய அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ள இறைவன் வந்து மழலை செல்வ பாக்கியம் கொடுக்க வேண்டும். சரணமையப்பா.
ஐயப்பா சரணமையப்பா சரணமையப்பா
பிரபுவே
சரணமையப்பா
பிரபுவே.
சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே குருநாதனே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுரானந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா.